ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட்ஸ் தான் வந்து பார்க்க போயிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மூன்று நாட்கள் ஏன் வீடியோ வரல திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ ஒரு அன்ஃபார்ச்சுனேட் சர்க்கம்ஸ்டன்சஸ். ஸோ எங்கள் அப்பா வந்து தவறிட்டார். ஒரு மூன்று மாதமாகவே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தார். ஸோ அதுக்கடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் தூக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த ஊர் விருதுநகரில் அவர் வந்து இறந்துட்டார். ஸோ ஏழாந்தேதி வந்து நான் போயிட்டாங்க. போயிட்டு ஒரு மூணு நாள் காரியம்லாம் முடிச்சுட்டு ஸோ இப்போ தான் வந்து ரிட்டன் ஆயிருக்கேன். ஸோ அதனால் டிலே. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வரும் அப்படிங்கிறதை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கிட்டத்தட்ட அர்ச்சனா வந்து ஒரு ஃபேனை பயங்கரமாக எமோஷ்னல் ஆக்கியிருக்காங்க. அவங்களுடைய ஃபேன்ஸோட ஃபேமிலியை. ஒரு ஃபேன் வந்து உயிரோடு இருந்திருந்தாருன்னா இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஸோ அது ஒன்று என்ன நடந்துச்சுன்னு. அடுத்து பிரதீப். ஸோ பிரதீப் அவர்களுடைய நேம் சொல்லும் பொழுது அவர் வந்து உரையாற்றும் பொழுது பயங்கர சவுண்ட் இருந்தது, கரெக்டாக. அதே மாதிரி அவரை பற்றி ஒரு ஈவெண்ட்டில் வந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு சந்தோஷம், அவருடைய ஃபேன்ஸுக்கு அவர் கொடுத்த வந்து அந்த மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது பிரதீப் நிஜமாவே டைட்டில் வின் பண்ணலனாலும் நல்ல ஹார்ட்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் விசித்ரா, ஸோ இன்னும் வன்மம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குறையவே இல்லை. ஸோ அந்த பி டீமுக்கும் விசித்ராவுக்கும் இடையில் அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, அதை திருப்பி திருப்பி வந்து அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து இவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு இவங்க மாற்றி மாற்றி கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரக்ஷிதா அவர்களுடைய போஸ்ட். அவங்க வந்து நார்மலாக ஒரு போஸ்ட் போட்டு நம்ம தினேஷை வந்து வெறுப்பேற்றிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி வந்து அவங்களும் வந்து ஓட் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து மாயா சென்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் அவங்களுடைய இன்டர்வியூஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். மாயா பூர்ணிமாவோட இன்டர்வியூஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறையா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து இன்றைக்கி பூர்ணிமா பற்றி நம்ம பேசிடலாம். ஏன்னா நிறைய பார்த்துட்டோம், விசித்ரா வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். பூர்ணிமா பேசிட்டு நம்ம வந்து இந்த சீரீஸையும் நம்ம முடிச்சிடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன், ஓகேவா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஃபேன் திருவேங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தார். ஸோ அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டார். ஸோ அதற்கு அர்ச்சனா சைட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி அவங்க ஃபேமிலிக்கு வந்து கண்டோல்ஸ் பண்ணிவிட்டு இரங்கல் தெரிவித்து விட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரை மென்ஷன் பண்ணி அவர் ரொம்ப டேலண்ட்டாக ஸ்கெட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டேன். என்னுடைய பிபியில் நான் என்னுடைய ஜேர்னியில் வந்து பங்கெடுக்கும் பொழுது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் பார்த்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட் இப்போ அவங்க ஃபேமிலி நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து ஒரு ட்வீட் வந்து ரொம்ப உருக்கமாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அவங்களுடைய ஃபேன்ஸுக்கான ஈக்குவல் ரெஸ்பெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறது வந்து நிஜமாவே செமையாக இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ இரங்கல் தெரிவித்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க.
இன்னொன்று, அவங்க ரொம்ப ஹாப்பியான அந்த ஃபோட்டோஸ், கொடைக்கானல் போனது, இந்த மாதிரி டூர் ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக பேக் டு பேக் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இனிமேல் அவங்களுடைய அந்த ஹேட்னு அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிக் பாஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே இப்போ டிராஸ்டிக்காக குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஏன்னா மக்கள் வந்து அடுத்தடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் அடுத்த சீசன் தான் அப்படிங்கிறதுனால நம்ம இனிமேல் மூவி அப்டேட்ஸ், அவங்களுடைய ஃபிலிம் அப்டேட்ஸ் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பிரதீப் அவர்களுடைய நேம் வந்து காலேஜில் கொண்டாடப்பட்டிருக்கு. அதாவது அவர் போன காலேஜில் ஒரு வட்டம் பன் பயங்கரமாக ச சத்தம் போட்டாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். மூன்று நாட்கள் முன்னாடி சும்மா ஆரவாரமாக வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. ஆனால் இப்போது விஷ்ணு வந்து சைதாப்பேட்டில் ஒரு காலேஜுக்கு அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ போயிருந்தார். ஸோ அப்போ பிரதீப்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அதுக்கு அந்த ஒட்டுமொத்த காலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து கத்துறாங்க பயங்கரமாக. அப்போ விஷ்ணு வந்து சூப்பராக சொன்னார், பிரதீப் வந்து வெளியே கேம் விட்டு வேணால் வெளியே போயிருக்கலாம், ஆனால் மக்களுடைய மனசை வந்து பிடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்ன உடனே அங்கே இன்னமும் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிரதீப் அவருடைய என்னதான் கேமில் வந்து சில மைனஸ் இருந்தாலும் மக்கள் மனசை பிடிச்சிட்டான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ பிரதீப் வந்து is clearly people winners winner தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? அடுத்து பூர்ணிமாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் ஒரு பேர் சொன்னோடனே அவங்களுக்கான அந்த ஒரு இதுவும் கிடச்சிச்சு. ஏன்னா விஷ்ணு பூர்ணிமா ஒரு பேரா வந்து அப்படியே அவங்க கேம் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சுல, அதை வச்சு கலாய்ச்சி விஷ்ணு எக்ஸைட் பண்ணுறதுக்காக பூர்ணிமா பேர் சொன்னோடனே கத்துனாங்க. அதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அது உண்மையிலே பூர்ணிமாவுக்கு தான் வந்தது அப்படின்ற மாதிரி டவுட் வரப்பட்டாங்க. அதெல்லாம் வந்து கிடையாதுடா, பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் வந்து அவங்க ரெட் கார்டு விஷயத்தில் அவங்க மன்னிப்பு கேட்காத வரைக்குமே அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு விஷயம் வந்து இருக்க தான் போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து விசித்ரா, இந்த அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க போல், பி டீமும் சும்மா இருக்க மாட்டாங்க போல், மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் தாக்கிக்கிறாங்க. ஸோ இந்த அண்டகா கஷம் சோலை வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அவர்கள்கிட்ட வந்து நான் வந்து சேர்ந்து தான் ஆடணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு போனதாக இருக்கட்டும். அடுத்து இவங்க பி டீம் பி இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பிக் பாஸ் ரிவ்யூலாம் வந்து பண்ணுறாங்க, அந்த பிக் பாஸ் கேம் தெரியாதுன்னு சொல்லிட்டு சீன் போட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கேரக்டர் பற்றி இந்த சுரேஷ் தாத்தா வெளியே இருந்து ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போட்டு உடச்சிட்டாங்க. அதை உடனே இவங்க பார்த்துட்டு அவங்க பேசுகிறேன் பேசிட்டு போட்டும்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து தினேஷ், விஷ்ணு அண்ட் மணி எல்லாம் உட்காந்துருந்தாங்கல்ல, ஒருத்தவங்க கண்ணை போத்திட்டு ஒருத்தவங்க காதை போத்திட்டு குரங்குகள் வந்து உட்காந்துருக்க மாதிரி அந்த மாதிரி போட்டு அவங்க அப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு மூணு பேரையும் சிம்பாலிக்காக வந்து பார்த்தீங்கன்னா குரங்கை போ அந்த இமேஜை டேக் பண்ணி அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த வன்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடங்காது போல். ஏன்னா இவங்களும் வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தெரில, அந்த டீமும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து ப்ராப்பராக பேசுகிற மாதிரி தெரில. ஸோ இது வந்து ஒரு தினேஷ் விசித்ரா அப்படிங்கிறது வந்து அது வந்து முடியாத ஒரு யுத்தம் மாதிரி தான் வந்து போய் கொண்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரக்ஷிதா அவர்களுடைய போஸ்ட். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினேஷ் வெளியே இருந்ததுலேருந்து அவங்க வந்து அப்படியே வெறுப்பேற்றுறதுக்காக போஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்போ அவர் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அட போமா நீ போய் வேலையை பாருமா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோடனே இவங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் நிறையா தப்புகள் பண்ணியிருக்கேன், என் லைஃப் நான் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு மிஸ்டேக் பண்ணால் மனுஷன் ஏமன் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. டே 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 என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரில. உடனே விசித்ராவுடைய ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசிதா எதை சொன்னாலும் சரி தினேஷ்க்கு ஆப்போசிட் தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஓகேங்களா, இது ஒரு பக்கம். அடுத்து மாயா அவர்கள் இன்டர்வியூஸ் வந்து சீக்கிரம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பூர்ணிமா மாயா வந்து இல்லாமல் இருந்தாங்க. இப்போ தாய்லாந்து போயிட்டு மாயா ரெஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஃபோட்டோலாம் போட்டு பயங்கரமாக வந்து இது இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் ரெண்டு இன்டர்வியூஸ் இருக்குது. So maybe Maya and Poornima இந்த விஜய் டிவியில் இன்டர்வியூ கொடுப்பாங்களா, அதில் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிவன் கணேசன் அஞ்சாவது ஆறாவது சீசன் அவங்க திருநங்கை வந்தாங்களா, அவங்க மங்கைன்ற ஒரு படம் வந்து கமிட் ஆயிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆரியோடைய நியூ மூவி லக்ஷ்மி மேனன் இருக்காங்கல்ல, ஒரு பிரபல ஆக்ட்ரஸ், நிறையா படங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கூட ஒரு ஹீரோவாக ரோல் பண்ணுறாரு. அதே மாதிரி சனம் ஷெட்டி அவர்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சீசன் ஃபோரில் வந்தாங்க சனம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸு. அடுத்து பூர்ணிமா அவர்கள் பற்றின ஒரு காணொலி தான். ஏன்னா எப்பயுமே கவர் பண்ணுவோம், அந்த சீரியஸ் வந்து முடிய போகுது. ஸோ பூர்ணிமா தான் லாஸ்ட் இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கடுத்து யாரும் வந்து ஒர்த்து வந்து அந்த அளவுக்கு இல்லை, எனக்கு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ண மாதிரி தெரியல. ஸோ பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மூணு வாரம் செம்ம கேம். பூர்ணிமானா நான் தான்டா ரெண்டு வாரம் கேப்டன் தொடர்ந்து. ஸோ எப்படி இருக்கணும், என்ன மாதிரி கேம் ஆடணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டைமென்ஷன் செட் பண்ணாங்க. நம்ம சொல்கிறத கேட்கணும். மாயாவை கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பயங்கரமான ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒன்ஸ் மாயா கிட்ட வந்து ஒரு கேப்டன் ஆனாங்க தெரியுமா, அந்த வாரத்தில் பூர்ணிமா வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணாமல் அவங்க இஷ்டத்துக்கு ஆட விட்டது அப்படிங்கிறது இவங்களுடைய கேமையும் அதை பின்னோக்கி கொண்டு போயிருச்சு, அவங்களுடைய கேமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணிருச்சு. ஸோ பிரதீப்போடைய ரெட் கார்டில் இவங்களும் வந்து உடந்தை அப்படின்றதுனால மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்ஷன் கிரியேட் ஆகி அவங்க கிட்ட வந்து டே இதெல்லாம் என்னடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே விஷ்ணு நல்லா நம்பி விஷ்ணு கிட்ட சில விஷயங்கள் ஏமாந்து, இந்த ஏமாந்துன்னா அப்படி கிடையாது, அந்த கேமை வந்து துளைத்து அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து சொல்லி விஷ்ணு அதை எடுத்து அவங்கள குட்ட வேண்டிய நேரத்தில் கரெக்டாக போட்டு அவர் கேம் விளாண்டு அந்த மாதிரி எமோஷ்னலாக சில விஷயங்கள் வந்து பண்ணார் பூர்ணிமா பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பூர்ணிமாவுடைய கேம் மாயா அப்படின்ற ஒரு அந்த கேரக்டர் இல்லை அப்படின்னா ஒரு விஷயம் வந்து இவ்வளோ தூரம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, இதுக்காக காரணம் மாயான்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. மாயா இல்லைன்னா பூர்ணிமா டைட்டில் கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய ஒரு புரிதல். ஸோ அவங்களுடைய கேம் அவங்க இண்டிவிஜுவல் ஆடி இருந்தாங்க அப்படின்னா கேட்டால் ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் நாமினேட் பண்ண மாட்டாங்க. அதுவும் பூர்ணிமால மாயா சுத்தமாக பண்ணாது, மாயா கூட பூர்ணிமா பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு என்னப்பா இது இந்த பொண்ணு மாயாவுக்கு ரொம்ப சும்படிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்குள்ளே இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தாலும் அது அந்த கேமுக்கு ஒரு சுவாரஸ்யம் கொடுத்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்கவே இல்லை. அது அவங்களுடைய ஃப்ளோ வந்து கெடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சே தவிர அதை அட்வான்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்களுடைய அந்த கெப்பாபிலிட்டி வந்து இல்லை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. இப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்க அப்படின்னா அதை திருத்தி மாற்றிக்கொள்ள வேண்டிய அந்த ஒரு விஷயம் வந்து இருக்கவே இருக்காது. சும்மா ஓகே சொல்லிட்டான், ஆமாம் நீ தான் அப்படின்ற மாதிரி ஆடிட்டு போ அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு கலாய்ச்சிட்டு அவங்க சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணி அப்படி ஒரு டெலியூஷனில் வந்து இருந்ததுனால தான் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கேமை வந்து நல்லா இருந்தாலும் மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் காரி துப்புற மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த நாளை சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.